இங்கே இருக்கக்கூடிய சமூகம் என்பது, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமூகம் என்பது நாலேஜ் பேஸ். ஒரு காலத்துல யார் வந்து பலசாலி என்று இருந்தார்களோ அவங்க தான் வந்து மிகப்பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். உடல் பலம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது. ஆனால் இன்று அறிவுதான் பலம் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி உலகம் மாறி இருக்கிறது. அந்த அறிவுதான் பலம் அப்படின்னு வரும் பொழுது யாருக்கும் பெண்கள் இளைத்தவர்கள் இல்லை. அதனால you can achieve every dream and any dream of yours. There's nothing to stop you. அதை பெண்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். யார் வந்து நீ ஒரு பெண், உன்னால இது செய்ய முடியாது அப்படின்னு உங்ககிட்ட சொன்னாலும் காது கூட கொடுக்காதீங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு நீங்க கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா பெண்ணா இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை செய்ய முடியாது என்று சொல்லும் பொழுது அந்த டிஸ்கரேஜ்மெண்ட் உங்களுக்கு தேவையில்லை. உங்களால் எல்லா தடைகளையும் தாண்ட முடியும், உடைக்க முடியும், வெற்றி பெற்று காட்ட முடியும். அதை இங்க இருக்கக்கூடிய மாணவிகள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய நியாயத்திற்காக போராடக்கூடிய தைரியம் உங்களுக்கு வேண்டும். ஏன்னா பெண்கள் ஒவ்வொரு இடத்திலும் ஒடுக்கப்படுகிறார்கள். வேலைக்கு போகக்கூடிய இடங்கள்ல அவங்க சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் என்பது, அவங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு புரியும். ஒரு பஸ்ல ஏறி பள்ளிக்கூடம் வர்றதுக்கு நீங்க எத்தனை தடைகளை, எத்தனை பிரச்சனைகளை தாண்டி வர வேண்டும் என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த போராட்டங்களை சந்தித்துதான் பெண்கள் வாழ்க்கையிலே முன்னேறுகிறார்கள். அதனால ஒரு ஆணுடைய வெற்றியை விட பெண்ணோட வெற்றி என்பதை நாம் ஆயிரம் முறை கொண்டாட வேண்டும். ஏன்னா ஒரு ஆணுக்கு போட்டி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது, அவ்வளவுதானே தவிர அவங்களுடைய இலக்குகளை வெகு எளிதிலே தொட்டுவிட முடியும். ஆனால் இந்த சமூகத்திலே ஒரு பெண் அடைய நினைக்கக்கூடிய அந்த இடத்தை அடைவதற்கு அவள் ஒவ்வொரு நாளும் ஆயிரம் போராட்டங்களை கடந்து வர வேண்டியவளாக இருக்கிறாள். உங்களுடைய பயணம் என்பது அழகான பயணமாக, மகிழ்ச்சியான பயணமாக, அதே நேரத்திலே இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய பயணமாக, அதை தாண்டி உங்களுடைய இலக்குகளை தொடக்கூடிய பயணமாக இந்த உலகத்தை எல்லோரும் வாழ்வதற்கான இடமாக, எல்லோரும் வாழ்வதற்கு உரிமையுள்ள இடமாக, அது ஆண் பெண், எந்த இனம், எந்த சமூகம், எந்த மண்ணிலே பிறந்தவர்கள் என்ற அந்த வித்தியாசம் இல்லாமல் எல்லோருக்கும் சொந்தமான மண்ணாக மாற்றுவது உங்கள் கைகளிலே இருக்கிறது. I wish every girl here, every student here, all the best. Have a great future. Fly high, never give up. Thank you.